நேயர்களுக்கு வணக்கம். தொடர் மழையால ஆபீஸ் போக முடியாத சூழல்ல ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு சிறு பதிவுகளை முடிஞ்ச வரைக்கும் போடுவோம்னு இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே உங்களுக்கு சில பதிவுகளை அப்பப்போ நான் கொடுப்பேன். ஓகே, அந்த வகையில இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படிங்கிறத தம்ப்நெயில் பார்த்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகே, முதல்ல இந்த மழையிலிருந்து போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அவுட்டோர்ல தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் போன்ற பகுதிகளெலாம் பாதிக்கப்படுறாங்க. அதை விஷுவல்ஸ் நியூஸ்ல பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு, பேசுபொருளாக தான் இருக்கு. மக்கள் படக்கூடிய விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படியான வகையில பேசிட்டு இருக்கோம். ஆனா கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து தவெக தலைவர் விஜய் வந்து கண்டன அறிக்கையை ட்விட்டர்ல வெளியிட்டிருக்காரு. இதே ஒரு சிறந்த அரசியல்வாதி, ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணுவாரு? நேரடியா அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்து அந்த கடைசி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க எதிர்கட்சியினர்லாம் எப்படி வேலை செஞ்சாங்க அப்படின்னு. வீட்டுல இருந்துகிட்டே ஒரு 2-3 நாள் பார்ப்போம், மழை எவ்வளவு நாள் பெய்யுதுன்னு பார்ப்போம், பார்த்துட்டு பொறுமையா வீடியோ போடுவோம், இல்லை வந்து ட்விட்டர்ல அறிக்கையை தட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. முதல்ல அவருக்கு மக்கள் மீது அக்கறை இருந்து சில செயல்பாடுகள்லயாவது அதை காட்டி அதற்கு பிறகு அவர் இந்த மாதிரியான அறிக்கையை விட்டா, அவர் வந்து லேட்டா அறிக்கை கொடுத்தா கூட இந்த மாதிரியான விமர்சனங்கள் வராம இருக்கலாம். ஏன் இந்த விஷயத்த முன்னாடி எடுத்தேன் அப்படின்னா, கரூர்ல நடந்துடவே கூடாத ஒரு மிக பெரும் துயர சம்பவம். ஏன் அதை நான் என் வாழ்நாள மறக்க முடியாத ஒரு சம்பவம் அப்படின்னா, பச்சை குழந்தைகள்லாம் உடல் நசுங்கி, உடல் நான் வந்து நிறைய விஷயங்களை சொல்ல முடியாத ஒரு சூழல். அங்கிருந்து எந்த ரிப்போர்ட்டருமே உங்களுக்குலாம் வந்து நியூஸ் எந்த நியூஸ்லுமே நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மரக்கிளை உடைஞ்சு விழுந்ததுல ஒரு குழந்தையோட உடல் பாகங்கள் வந்து சிதறி வெளியில வந்துருச்சு. அப்படியெல்லாம் அந்த கொடூரமான ஒரு இறப்பு வந்து நடந்துச்சு. அதை வந்து அந்த பார்த்த அந்த தாயினுடைய, அந்த பெற்ற தந்தையினுடைய அவங்களுடைய மனநிலைமையில எப்படி இருக்கும்? அவங்களையே நீங்க மாத்திருக்கீங்க. ஒரு மாசம் கழிச்சு நீங்க வந்து சிறப்பான ஒரு மகா நடிகர் இல்லையா நீங்க? அப்படியே வந்து தாடி சோகம் அப்படி இப்படின்னு போய் அதான் ஆதங்கப்பட்டு முதல்ல பேசின அந்த தந்தையவே மாத்தி உங்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு மாத்தி பேச வச்சவர் தானே நீங்க. ஸோ அதனால ஓகே, நம்ம அதை விட்டுருவோம். 41 உயிர்கள் அநியாயமா பலியாகுச்சு. அதுக்கு பிறகு பல சம்பவங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதை நம்ம ஸ்கிப் பண்ணி அடுத்த விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, ஓகே, ஒரு வழியா இந்த கரூர் சம்பவத்துல கிட்டத்தட்ட 41 உயிர் பலியாச்சு. இந்த மாபெரும் துயரத்துலயாவது தவெக பாடம் கத்திருப்பாங்க அப்படின்னா இல்ல அப்படிங்கறத கேட்கும்போது அவ்வளவு ஆதங்கம், அவ்வளவு கோபம் வருது. ஏன்னா புதுச்சேரியில போய், தமிழ்நாட்டுல கரூர்ல தானே 41 பேர் உயிரிழந்தாங்க, புதுச்சேரியில போய் நம்ம இந்த சம்பவத்தை பண்ணிட்டு வருவோம், இந்த துக்கத்தை கொடுத்துட்டு வருவோம்ட்டு புதுச்சேரியில போய் ரோட் ஷோக்கு பெர்மிஷன் கேக்குறாங்க. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு நெருங்கிய நண்பர். விஜய் அவர்களுடைய மிகப்பெரிய ஃபேனா அவர். விஜயோட படத்தை எல்லாம் வந்து தொடர்ச்சியா பாத்துருவாராம், அவ்வளோ பெரிய ஃபேனா. ஆனாலும் கூட அவர் வந்து அங்க அனுமதி மறுத்திருக்கிறார். சபாநாயகர் மூலியமா சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து தமிழ்நாட்டை காட்டிலும் புதுச்சேரியினுடைய ரோடுகள் வந்து ரொம்ப குறுகியலான ரோடுகள். தமிழ்நாட்டுல கரூர்ல நடந்த துக்கத்தை வந்து நாங்க, துயரத்தை வந்து நாங்க இன்னும் மறக்கல, அதெல்லாம் எங்க ஊர் தாங்காது அப்படிங்கிற மாதிரி புதுச்சேரி சபாநாயகர் சொல்லியிருக்காரு. இங்க ரோட் ஷோக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வேணும்னா பெரிய இடமா எங்க வேணா விஜய் அவர்கள் தவெக கட்சியினர் செலக்ட் பண்ணி சொல்லட்டும், பொதுக்கூட்டமா நடத்திட்டு போங்க, இங்க ரோட் ஷோக்கெல்லாம் வழியே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், எந்த தைரியத்துல தமிழ்நாட்டுல கரூர்ல 41 பேர் உயிர் பலியான பிறகு புதுச்சேரியில போய் கேக்குறீங்களே, என்ன தைரியம்? இல்ல என்ன ஒரு எண்ணம்? உங்க எண்ணத்தை என்னன்னு எடுத்துக்கிறது? அந்த சம்பவம் நடந்த பிறகும் புதுச்சேரியில போய் ரோட் ஷோ பர்மிஷன் கேக்குறீங்க அப்படின்னா அப்ப உங்க எண்ணம் என்ன சொல்லுங்க? உங்க எண்ணம் என்ன? அந்த சம்பவம் மறுபடியும் ரிப்பீட் ஆகணும்னு எண்ணமா? அப்ப நீங்க போடுறதெல்லாம் நாடகமா? எதற்காக இப்படி ஒரு அரசியலை, கேடுகெட்ட அரசியலை பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ரொம்ப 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 மோசம். ஏன் இதை ரிப்பீட் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியவே இல்லை. திருந்தவே இல்லை தவெக அப்படிங்கிறது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்கு. திரும்ப திரும்ப போய் கன்வின்ஸ் பண்ணி எப்படியாவது ரோட் ஷோக்கு பெர்மிஷன் வாங்கிடணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்றாங்க. எத்தனை பேரை காவம் வாங்குறதுக்கு இது பண்றாங்க. நான் இது வரைக்கும் இப்படி எல்லாம் பேசலாம். ஆனா இன்னைக்கு வந்து என்னால திரும்ப திரும்ப இந்த செய்தி வந்து தொடர்ச்சியா ஒரு 4-5 நாளா பாத்துக்கிட்டு இருக்கோம். மழை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இந்த செய்தி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, நம்ம பத்திக்கிட்டு வருது அந்த செய்தியை பார்த்தா. ஏன்டா இங்கதான் 41 பேர் வந்து அநியாயமா இறந்தாங்க, இன்னும் திருந்தாம அங்க போய் மறுபடியும் தமிழ்நாட்டை காட்டிலும் இன்னும் குறுகியலான தெருக்களா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க போய் மறுபடியும் கேக்குறீங்களே, அப்ப நீங்க என்ன? இது ஒரு விஷயம். ரோட் ஷோக்கு நெருங்கிய நண்பரான ரங்கசாமி அவர்களே மறுத்திருக்காரு. ஓகே, அது ஒண்ணு விஷயம். சிபிஐ விசாரணை பலவந்தமாக போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட 14 மணி நேரம், 10 மணி நேரம், 9 மணி நேரம் தொடர்ச்சியா விடாப்புடியா சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு. நடிகர் விஜய் அவர்களுடைய பணியூர் அலுவலகத்திலும் சரி வீட்லயும் சரி ஒரு ஒத்திகை நிகழ்ச்சி பார்த்திருக்காங்க சிபிஐ தரப்புல இருந்து. அதை காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு. எதுக்காகனா விஜய் அவர்களை விசாரிக்க வந்தா அங்க வந்து பாதுகாப்பு பலப்படுத்தணும், அதற்கான பாதுகாப்பு ஒத்திகையும் வந்து அங்க நடத்தி பார்த்திருக்காங்க அப்படிங்கிற இது ஒரு புறம் இருக்க, தந்தி டிவியில ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி கொடுத்திருக்காரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஆதவ் அர்ஜுனா நினைச்சா எந்த சேனல்ல வேணா எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி கொடுக்கலாம் இல்லையா? சரி, நம்ம அரசியல் ரீதியாவே பேசுவோம். தாவேக்கானுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில பல விஷயங்களை பேசியிருக்காரு. நான் முன்னாடியே பல இன்டர்வியூஸ்லயே நான் சொல்லியிருப்பேன், தெரிஞ்சுதான் பண்றாரா தெரியாம பண்றாரா ஒண்ணுமே புரியல நமக்கு. ஏன்னா பேட்டியில வந்து இதுக்கு முன்னாடி அதிமுகவை நாங்க ஏன் விமர்சிக்கணும், அதிமுகவே வலுவிழந்து போச்சு, அதிமுகவே வீழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு, அப்படி இருக்கக்கூடிய அந்த கட்சியை நாங்க ஏன் விமர்சிக்கணும் அப்படின்னு பேட்டி கொடுத்த ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு, அதாவது செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்காவில போய் இணைந்த பிறகு எம்ஜிஆர் அவர் இணைந்தது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவர்களுடைய ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தையும் சேர்த்து எடுத்துட்டு போய் தாவேக்காவுடைய எல்லா இதுலயும் பயன்படுத்துறாரு. இது ஆரம்பிச்ச பிறகு அதிமுக ஒண்ணும் எங்களுக்கு எதிரி கட்சி இல்ல, ஏன்னா அங்கிருந்து இன்னும் நிறைய பேர் வரணும் இல்லையா, தொண்டர்களை இழுக்கணும் இல்லையா, அதுக்காக இப்ப கொடுத்தல. அப்ப அது எப்படி அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு? நாங்க ஒன்னும் 75 வருஷ கட்சி கிடையாது, எங்களுக்கு சூதுவாதெல்லாம் தெரியாது, சூழ்ச்சி தெரியாதுன்னு சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனா போன மாசம் ஒண்ணு பேசுறாரு அதிமுக பத்தி, இந்த மாசம் ஒண்ணு பேசுறாரு. ஜெயலலிதா அம்மா ஊழலற்ற புனிதமான ஆட்சியை தருவோம் செங்கோட்டையன் அவர்களும் சொல்றாரு, நீங்களும் சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, ஆமா அதிமுகவுல இதுக்கு முன்னாடி ஆட்சியில நடந்திருக்கலாம், ஊழல் நடந்திருக்கலாம், மக்களுக்கு எதிரான ஆட்சி முறைகள் திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கலாம். ஆனா இப்ப வந்து நாங்க வந்து அவங்க கட்சியில இருந்து வரவங்களை நாங்க சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்போம், யார் வந்தாலும் வரவேற்போம். திமுக எங்களுக்கு அரசியல் எதிரி, பாஜக எங்களுக்கு கொள்கை எதிரி. ஆனா பாஜகவுல இருந்து 2 பேரை நாங்க கூப்பிட்டுருக்கோம், ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி நிர்மல்குமார் அவர்களையும் கூப்பிட்டுருக்கோம். திமுகவுல இருந்து யார் வந்தாலும் நாங்க வரவேற்கிறோம். திமுக எங்களுக்கு அரசியல் எதிரி. திமுகன்னு அது என்னங்க? அது திமுகனா அது என்ன ஸ்கூலா காலேஜா, அது என்னது அது? திமுகனா ஒரு அரசியல் கட்சி, அரசியல் கட்சி செயல்பாடுகள் எப்படி நடக்கும்? அங்க இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா, முக்கிய தலைவர்கள் முக்கிய நிர்வாகிகள் மூலியமா நடக்கும். அப்ப அந்த முக்கிய தலைவர்கள் முக்கிய நிர்வாகிகள், அதுவும் திமுகவுல சிட்டிங் அமைச்சர்களா இருக்கக்கூடிய 2 பேர் வந்து பிப்ரவரிக்குள்ள தாவேக்காவுல இணைய போறாங்களாம். அதாவது தாவேக்காவை பேசுபொருளாகவே வச்சுக்கிட்டு இருக்கணும், பிரைன் வாஷ் பண்ணணும், தாவேக்காவுல வந்து சேரக்கூடியவங்கள இல்ல இருக்கிறவங்கள வெளியில போகாம இருக்க இப்படி எல்லாம் பிரைன் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னென்னத்தையோ வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிட்டு இருக்காரு. திமுகவுல இருந்தா பதவி கிடைக்கும், ஒரு அந்தஸ்து இருக்கும், அவங்க தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய எம்எல்ஏவோ எம்பியோ ஜெயிச்சு வெற்றி வருவாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து அவங்களுக்கான இது இருக்கும். தாவேக்காவுல போய் என்ன கிடைக்கும்னு அங்க வருவாங்க, இல்ல என்ன கிடைக்கும்னு தவெகவுக்கு போக போறாங்க திமுகவுல இருந்து. எதுக்கு இப்படி சொல்றாருன்னா, திமுகவுல இருந்தெல்லாம் சிட்டிங் அமைச்சர் வராங்க, அதிமுகல இருந்து யாரெல்லாம் வர ரெடியா இருக்கீங்களோ எல்லாரும் உடனே தாவுங்க, இல்லைன்னா சீட் ஃபில் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி பஸ்ல எல்லாம் போகும்போது கூட பொள்ளாச்சி பொள்ளாச்சி கோயம்புத்தூர் சென்னை பெங்களூர் கூப்பிடுவாங்களே, அந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா வந்து இப்ப ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து அவங்க A1 குற்றவாளின்னு சுப்ரீம் கோர்ட்டால சொல்லப்பட்டாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில இருந்து வரக்கூடியவங்களை நீங்க சேர்த்துக்கிறீங்களே, ஜெயலலிதா அம்மா புகைப்படத்தை எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்துறீங்களே அப்படின்னு கேட்டா இறந்தவங்களை பத்தி பேசக்கூடாது. அப்போ எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணாலும், எவ்வளவு பெரிய மக்களுக்கு எதிரான துரோகங்களை பண்ணாலும், சர்வாதிகாரத்தனத்தை பண்ண இல்ல கொடூரர்களாகட்டும் அரக்கர்களாகட்டும் இறந்துட்டாங்கன்னா அவங்க புனிதமானவங்க, நாங்க அரசியலுக்கு அவங்கள பயன்படுத்திப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேட்டி இருக்கு. இதெல்லாம் எந்த விதத்துல எடுத்துக்கிறதுனே தெரியல. பாஜகல இருந்து யார் வேணா வரலாம், திமுகவுல இருந்து யார் வேணா வரலாம் அப்படின்னா அப்ப நீங்க எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்க? பாஜகலே அவங்க இருந்துட்டு போட்டுமே, திமுகவிலே இருந்துட்டு போட்டுமே, புதுசா ஒரு கட்சி எதுக்கு?
அங்க இருந்து வாங்க, இங்க இருந்து வாங்க, பாஜக எல்லாத்தையும் வரவேற்கிறோம் அப்படின்னா அப்ப நீங்க மாற்றம் கிடையாது, நீங்க புதுசும் கிடையாது. அவங்க பாஜகலே இருந்துட்டு போலாம், திமுகலே இருந்துட்டு போலாம், இல்ல அதிமுக போயிட்டு எதுக்கு தவெக? அப்ப தவெகவுக்கு வந்தா என்ன தரீங்க, எதுக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க, என்ன பேசி அவங்க வர்றாங்க அப்படி ஆயிரம். ஏன்னா தவெகவுக்கு வந்தா இந்த தேர்தல்ல அவங்க வெற்றி பெற முடியாது, அவங்க வைக்கக்கூடிய அந்த அந்தஸ்தோ பதவி எதுவும் கிடைக்காது. அப்படி எல்லாம் இருக்கும்போது வராங்க அப்படின்னா அப்ப எதற்காக வராங்க, என்னத்தை நோக்கி வராங்க அப்படிங்கறதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ அரசியல்வாதிகள் வந்து அந்த பதவியில இருந்துட்டு அந்த துண்டை தூக்கி தோல்ல, இது வந்து பிராக்டிக்கலான ஒரு விஷயம். அதாவது பணம் பதவிக்காக தான் எல்லாரும் போறாங்களா அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். ஆனா பிராக்டிக்கலான ஒரு விஷயம் என்னன்னா, அரசியல்வாதிகளால சும்மா உட்கார முடியாது 5 நிமிஷம் கூட. பதவி இல்லைன்னா அவங்க ஏதோ இழந்த மாதிரி இருப்பாங்க. ஜெயக்குமார், அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுடைய பேட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், பாஜகவில தான் நான் 25 வருஷம் ராஜா மாதிரி இருந்தேன், இந்த தொகுதியில தொடர்ந்து வெற்றியால பாஜக கூட்டணி போய் தான் தோத்து போனேன் அப்படின்னா அவர் பேசும்போது அவரோட இதை பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இதா பேசுறாரு அப்படின்னு சொல்லி. அரசியல்வாதிகள் அப்படிதான், அவன் அதை வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது. சினிமா நடிகர் ஆகட்டும், அரசியல்வாதி ஆகட்டும், இந்த மாதிரியான சில துறைகள்ல எல்லாம் வந்து தொடர்ந்து பயணிச்சவங்களால, ஏன் நம்மளாலேயேங்க ஒரு நாளைக்கு வேலை செய்யறோம், அது பெண்ணோ ஆணோ சாதாரணமா ஏதோ ஒரு வேலைக்கு போறோம், 2 நாள் லீவ் விட்டா ஒரு நாள் வீட்டு வேலையெல்லாம் பண்ணுவோம், ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்போம், இல்ல 3 நாள் 4 நாள் 1 வீக் கூட ஆகட்டுமே வெளியில போவோம், வருவோம், ஊருக்கு போவோம், எல்லாம் பண்ணுவோம். ஒரு மாசத்துக்கு மேல தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருந்த நம்மளால ஒரு மாசத்துக்கு மேல வீட்டுல உட்கார சொன்னா உட்கார முடியுமா நம்மளால? ஏன் ரெஸ்ட் கிடைச்சா நல்லா இருக்கும், ரெஸ்டே இல்ல, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ப்ரெஷரா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஒரு 10 நாள் 15 நாளைக்கு மேல நம்மளால வீட்டுல இருக்க முடியாது. பழகி போன ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அரசியல்வாதி, சினிமா இதெல்லாம் வந்து ஒரு பதவி, ஒரு அந்தஸ்து, இந்த மாதிரியான ஒரு இதை வந்து கொடுக்கக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும்போது யோசிச்சு தானே பார்க்கணும். ஸோ தவெகவுக்கு ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் வந்து 50 கோடி வாங்கிட்டு போயிருக்காரு, ஆதவ 50 கோடி கொடுத்துருக்காருன்ற டாக்லாம் இருக்கு. ஆதாரம் இல்லாம நம்ம எதையும் சொல்லிட முடியாது இல்லையா? அதனால இருக்கு, டாக் இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம், நான் சொல்லலை. ஸோ அதனால பார்ப்போம், பொறுத்திருந்து யாரெல்லாம் அவுட் ஆகுறாங்க அதிமுகல இல்ல திமுகல அப்படின்னு பார்ப்போம். ஆனா திமுகல பிடிஆர் அவர்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்கு. அதற்காக பிடிஆர் போவாரா அப்படின்னா அவர் போக மாட்டார். ஏன்னா அவர் பாரம்பரியமா கிட்டத்தட்ட 80 வருஷத்துக்கு மேல வந்து இந்த திராவிட கொள்கைகள்ல ஊறி போனவர். அதுவும் திமுகல அவங்களுடைய குடும்பம், அப்பா அம்மா எல்லாருமே தொடர்ச்சியா அவங்க தாத்தால இருந்து இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் அவங்க. அவர் வந்து திமுக விட்டு போக மாட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ வந்து இவங்க கொளுத்தி போடுறது கொளுத்தி போட்டுட்டு போட்டோம், சமாளிக்கிறவங்க சமாளிச்சுட்டு போட்டோம், நம்ம பேசக்கூடியது பேசிட்டோம். என்னன்னா ஆக மொத்தத்துல எங்களுக்கு வந்து கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. ஆனா நாங்க வந்து அங்கிருந்து யார் வந்தாலும் வரவேற்போம். பாஜகவுல இருந்து சுவாமிநாதன் ஒருத்தர் வந்து புதுச்சேரியில இருந்து இணைச்சிருக்காங்க, ஹசானா சாமிநாதன் சொல்லிட்டு. அவர் வந்து மோடியோடையும் அமித்ஷாவோடையும் ரொம்ப நெருங்கிய பயணித்தவர், பல ஆண்டுகளாக பாஜகவுல பயணித்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபரை தாவேக்காவுல சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா பாஜக கொள்கை கொஞ்சம் திமுக கொள்கை கொஞ்சம் எடுத்துக்கிறாங்களா? சரி, இப்ப அதிமுகவுல இருந்து செங்கோட்டையன் வந்தாரு, ஜெயலலிதா அம்மா படம் எம்ஜிஆர் அவர்கள் படம் பயன்படுத்துறாங்க அப்படின்னா திமுகவுல இருந்து 2 சிட்டிங் அமைச்சர் போனால் அப்ப கலைஞருடைய படத்தையும் அந்த கொள்கை பேனர்ல எல்லாம் சேர்த்துப்பாங்க போல. இது என்ன மாதிரி அரசியல்னு எனக்கு புரியல. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சதுன்னா கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட நாளை பேசலாம். நன்றி.